சினிமா விமர்சகர், ஆஸ்கார் மூவிஸ் தயாரிப்பாளர் balaji prabhu சார் நம்மளோட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்தில் சில கேள்வி சில பேர்லாம் சொன்ன விஷயங்கள் தான் அது. தனுஷை வந்து அன்னைக்கே சில பேர்லாம் எச்சரிச்சாங்க, sivakarthikeyan வந்து உனக்கு பிடிச்சிருக்குப்பா நண்பர், அவருக்கு வந்து மூணு படத்துடைய வாய்ப்பு கொடுத்த, ஆனால் அவரை வச்சு நீ ஹீரோவாக்கணும் அப்படிங்கிற முயற்சி வேண்டாம், நாளைக்கே வந்து உனக்கு எதிராக திரும்புறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குன்னு சில நடிகர்கள் நடிகைகள் எல்லாம் கூட அன்னைக்கு சொன்னதா சொல்றாங்களே, இது உண்மைதானா?
நூறு சதவீதம் உண்மை. அதாவது வந்து sivakarthikeyan வந்து பார்த்தீங்கன்னா அது இது இது இந்த மாதிரி நிறைய ப்ரோக்ராம்ஸ் வந்து விஜய் டிவியில் பண்ணிகிட்டு இருந்தார். ஸோ அந்த நேரம் இப்போ அந்த நேரத்தில் அவர் ப்ரோ பண்ண ப்ரோக்ராம்ஸ்லாம் பெரிய லெவலில் ஹிட் ஆச்சு. இதே காலகட்டத்துக்கு கொஞ்சம் முன்னாடி பார்த்தீங்கன்னா சந்தானம் வந்து விஜய் டிவியில் நிறைய ப்ரோக்ராம்ஸ்லாம் பண்ணிக்கிட்டார்.
லொல்லு சபா,
லோலு சபா அந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ் பண்ணிகிட்டு இருந்தார். சந்தானம் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பு ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காரு. சந்தானம் வேறு மாதிரி பண்ணுறாரு, அவரை ஏன் நம்ம ஒரு காமெடி நடிகனா வந்து அறிமுகப்படுத்தக்கூடாது அப்படின்னு நினச்சி சிம்பு வந்து சந்தானத்தை வந்து கூப்பிட்டு நடிப்பா மன்மதனில் ஒரு சின்ன ஒரு கேரக்டர் கொடுக்குறாரு. அது பயங்கர பிரமாதமாக நடிச்சிருப்பார் சந்தானம், எல்லாரும் பார்த்தோம் இல்லையா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து சந்தானத்துக்கு நிறைய வாய்ப்புகள் வருது. பெரிய காமெடி நடிகனா சந்தானம் மாறுறாரு. இன்னைக்கு ஒன்று உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா சந்தானம் வந்து இன்னைக்கு ஹீரோ லெவலுக்கு போயிட்டார். உண்மையாலுமே அவருடைய காமெடி, அதாவது வந்து டைமிங்கில் வந்து காமெடி பண்ணுவார். அந்த காமெடி வேற யாராலையும் பண்ண முடியாது, சந்தானம் தான் பண்ணார். அப்படி போகிற போக்கில் அடிச்சு விடுறதுன்னு இருக்கலாம், அந்த மாதிரி காமெடி பண்ணி பெரிய ஹிட்டாக இருக்கார் இன்னைக்கு. ஸோ இதே காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சிம்புக்கும் தனுஷ்க்கும் ஒரு போட்டி, அது ரொம்ப நாளாகவே இருந்துட்டு இருக்கு சினிமாவில், நீங்கள் பார்த்துருக்கீங்கல்ல. அந்த மாதிரி வந்து சந்தானத்தை விஜய் டிவிலேருந்து நீ அறிமுகப்படுத்துறியா, இரு நான் யாரையாவது அறிமுகப்படுத்துறேன்னு சொல்லிட்டு சிவகார்த்திகேயனை கூப்பிட்டு பார்க்குறாரு. யார்? தனுஷ். என்ன சார் எப்படி இருக்கீங்க அப்படி இப்படின்னு சும்மா கேஷுவலாக பேசி ஒரு காஃபியெல்லாம் சாப்பிட்டு பழக ஆரம்பிக்கிறாரு. ஏன்னா அவருக்கு அறிமுகப்படுத்தணும் யார், சிவகார்த்திகேயனை, ஒரு காமெடினா. அதனால் சிவகார்த்திகேயன் பேச்சுவார்த்தையிலே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பாண்டியராஜன் இருக்கார்ல, பாண்டியராஜ், அவர் வந்து மெரினாங்கிற படத்தில் வந்து சிவகார்த்திகேயனை அறிமுகப்படுத்திடுறாரு.
மெரினா மெரினா டைரக்டர்.
அறிமுகப்படுத்தினோன்னே அது சின்ன கேரக்டர், அதை வந்து அந்த ஓவியோட அந்த படத்தில் நடிச்சிருப்பாங்க.
ஆமா ஆமா.
அந்த பீச்சில் சுண்டல் விற்கிற பசங்களுடைய பிரச்சனையை பேசுகிற கதை அது. அதில் வந்து ஒரு லவ் கப்புள்ஸில் வந்து சிவகார்த்திகேயனை பயன்படுத்தியிருப்பாங்க. அதுக்கப்புறம் sivakarthikeyan அந்த படம் பெருசாக இப்போ சிவகார்த்திகேயனுக்கு ஓகே, அந்த படம் பெரிய லெவலில் பேர் சொல்ல முடியாது. ஆனால் தனுஷ் பார்த்தீங்கன்னா உன்னை நான் பெரிய காமெடி ஆக்குறேன் கவலைப்படாது அப்படிங்கிறாரு. எதுக்கு சொல்கிறாருன்னா, அதாவது வந்து சிம்பு வந்து சந்தானத்தை காமெடி ஆக்கிட்டாரு, அதனால் நம்மளும் ஒருத்தரை உருவாக்கி விடணும். ஒன்று சிம்பு வந்து சந்தானத்தை அறிமுகப்படுத்திட்டார் இல்லையா காமெடி நடிகனா, அதனால் வந்து இது தனுஷ் என்ன பண்ணுறாரு, சிவகார்த்திகேயனை காமெடி நடிகனை அறிமுகப்படுத்தணும்னு நினைக்கிறாரு. இது ஒரு போட்டி ரெண்டு பேருக்குள்ள. sivakarthikeyan வந்து காமெடி நடிக்கணும்னு தான் முதல்ல வந்தார். sivakarthikeyan பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் விமல் அளவுக்காவது ஒரு ஹீரோவாக வரணும் அப்படின்னு தான் வந்தாரே தவிர இவ்வளோ இவ்வளோ பெரிய ஸ்டார் ஆவார், இவ்வளோ பெரிய மக்கள் செல்வாக்கு கிடைக்கும், எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் கிட்ட சம்பளம் வாங்குற ஒரு பெரிய கதாநாயகனாக மாறுவோம் அப்படின்னு எந்த காலத்துலையும் சிறு sivakarthikeyan கனவுல கூட நினச்சி பார்த்ததில்லை. உண்மையாக தான். இப்போ இப்படி இருக்கிற காலத்தில் பார்த்தீங்கன்னா மூணு படம், அந்த படம் வந்து தனுஷ் படத்தில் வந்து சிவகார்த்திகேயனை வந்து தனுஷ் அறிமுகப்படுத்துறாரு. ஒரு காமெடியனை தான் அறிமுகப்படுத்துறாரு. நீங்கள் படம் பார்த்துருப்பீங்கல்ல?
டியூஷன்ல ரெண்டு பேரும் படிப்பாங்க.
ஆமாம் ஆமாம், அந்த சின்னதாக ஒரு ஒரு கலகலன்னு காமெடி பண்ணுற மாதிரி அறிமுகப்படுத்துறாரு. அந்த படத்தில் நடித்த நடித்த சிவகார்த்திகேயனை வந்து கொஞ்சம் பேர் பார்த்துட்டு அட அது இது இதில் பண்ண பையன் பா சூப்பராக இருக்கார், இவருக்கு மரினாலாம் பண்ணார் அப்படின்போது இந்த பக்கம் ஒரு பார்த்தீங்கன்னா மனங்கொத்தி பறவைன்னு ஒரு படம் வருது. sivakarthikeyan வந்து ஹீரோவாக நடிக்கிறாரு. ஸோ தனுஷ் என்ன நினைக்கிறாரு, நம்ம ஏன் சிவகார்த்திகேயனை வந்து காமெடியனை அறிமுகப்படுத்தணும், அதாவது வந்து சிம்பு வந்து சந்தானத்தை காமெடியை தானே அறிமுகப்படுத்தினாரு, நம்ம இவனை காமெடியாக அறிமு அறிமுகப்படுத்தி மனங்கொத்தி பறவையெல்லாம் பார்த்துட்டு நம்ம ஹீரோவாக மாற்றிடுவோம், ஹீரோ மெட்டீரியல் அப்படின்னு சொல்லிட்டு சிவகார்த்திகேயனை வந்து வச்சு படம் எடுக்க ஆரம்பிக்கிறார். அதாவது எதிர்நீச்சல் படம் வந்து எடுக்கலான்னு ஒரு பிளான் பண்ணுறாரு. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து தனுஷ்கிட்ட சொல்கிறாங்க, தனுஷ் இது இல்லாத வேலை, அதாவது வந்து நல்லா புரிஞ்சுக்கங்க, நீங்கள் வந்து ஒரு ஹீரோ, நீங்கள் வந்து ஒரு காமெடியனை அறிமுகப்படுத்தலாம், நீங்கள் வந்து ஒரு காமெடியனை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் ஹீரோவை அறிமுகப்படுத்துனீங்கன்னா சரி கிடையாது, இது நீங்கள் செய்யாதீங்க, இது ரொம்ப தப்பு, இது நீங்கள் அதாவது வந்து ஒரு பெரிய நடிகனை வந்துட்டு செய்யக்கூடாது, வேண்டாம் அப்படின்னு நிறைய பேர் தடுத்துருக்காங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா தனுஷ்க்கு சந்தா இருந்தாலும் பார்த்தீங்கன்னா தனுஷ்க்கு வந்து sivakarthikeyan மேலே பெரிய ஒரு எப்படி சொல்கிறது, பழகுனாங்கல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பு, அதில் ஒரு பெரிய ஒரு தம்பி மாதிரி ஒரு அஃபெக்ஷன் இருக்குது.
தம்பி மாதிரி
அப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா தனுஷ் என்ன நினைக்கிறாருன்னா, அதாவது sivakarthikeyan வந்து நம்மகிட்ட ரொம்ப நல்லா பழகுறாரு, ரொம்ப பிரியமாக இருக்காரு அப்படின்னு நினச்சி தனுஷ் என்ன நினைக்கிறாருன்னா sivakarthikeyan ஒரு தம்பி மாதிரி நடிக்கிறாரு. இப்போ சொன்னவங்க கூட கூட தனுஷ் என்ன சொல்கிறாருன்னா, அப்படிலாம் நினைக்காதீங்க, அந்த பையன் ரொம்ப நல்ல பையன், ரொம்ப அதாவது எங்கள் மேலே ரொம்ப மரியாதையாகவும் இருக்கார், அன்பாகவும் இருக்கார், ஸோ அவரை ஒரு அடுத்தடுத்துக்கு வளர்த்து விட்றேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்நீச்சல் படத்தில் வந்து சிவகார்த்திகேயனை ஹீரோவை போட்டு அந்த படத்தில் வந்து சிவகார்த்திகேயனை இன்னும் கொஞ்சம் ப்ரொமோட் பண்ணணுங்கிறதுக்காண்டி நயன்தாராலாம் கூப்பிட்டு வந்து இப்போ ஒரு டான்ஸ் எல்லாம் ஆட விட்டு பெரிய ஒரு ஹீரோவாக இவர் மாற்றி விடுறாரு. அந்த படம் வந்து பா வந்தோடனே sivakarthikeyan நல்ல மார்க் பேர் வந்துருச்சு, ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு பேர் வந்துச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தனுஷ் என்ன நினைக்கிறாருன்னா, sivakarthikeyan நமக்கு அடுத்தடுத்து தேதி கொடுப்பாரு, பெரிய நடிகராக வந்துட்டாரு, நம்ம ஹீரோவை ஆக்கணும், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பெரிய ஹீரோவை வளர்ந்துட்டு வர்றாரு, ஸோ நம்ம தொடர்ந்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தனுஷ் நினைக்கிறாரு சிவகார்த்திகேயனை. sivakarthikeyan என்ன நினைக்கிறாரு அப்படின்றதை விட sivakarthikeyan கூட ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல, எப்படி வந்து தனுஷ் கிட்ட சிவகார்த்திகேயனை அறிமுகப்படுத்தும் போது அறிமுகப்படுத்தாதீங்க இது விஷப்பரிச்சை அப்படின்னு நிறைய பேர் எச்சரிச்சாங்களோ, அதே மாதிரி வந்து இந்த பக்கம் வந்து இவருக்கு தூபம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. யார்? சிவகார்த்திகேயனுக்கு. ஏன் ஏன் சார் நீங்கள் வந்து சும்மா தனுஷ் படத்துலேயே நடிச்சிட்டு இருக்கீங்க, அவர் கொடுக்குற சம்பளத்தையே வாங்கிட்டு இருக்கிறீங்க, உங்கள் மார்க்கெட் என்ன தெரியுமா, உங்கள் வியாபாரம் என்ன தெரியுமா, உங்கள் படம்லாம் தேட்டரில் எவ்வளோ தெரியுமா கலெக்ஷன் ஆகுது, அவ்வளோ வருது, இது வழக்கமாக சொல்லுவாங்க நூறு கோடி இரநூறு கோடின்னு சொல்லி ஏற்றி விட்டு அவர் நினைக்கிறார், அப்படியே சொல்கிறீங்க அப்படின்னா, ஆமாம் சார் நீங்கள் வேறு படத்தில் நடிங்க சார், ஏன் தனுஷ் படத்தெல்லாம் நடிக்கணுமா, அவர் அறிமுகப்படுத்தினாரே அப்படின்னு கேட்குறாரு.
நூறு கோடி வருது, இரநூறு கோடி வருது.
யார்? sivakarthikeyan. அந்த நன்றி வேணுமே அப்படிங்கிறாரு. அதெல்லாம் சினிமாவில் யார் சார் நன்றி என்ன பார்ப்போம், நன்றி அப்புறம் பார்த்துக்கலாம் சார், நீங்கள் வேறு படத்தில் நடிங்க, நிறைய பேர் கேட்குறாங்கல்ல உங்களை, அப்போ பத்து மற்றவங்களுக்கு தேதி கொடுங்க, ஒரு வாட்டி தனுஷ்ட கேட்டு கொடுக்குறேன், அதெல்லாம் வேண்டாம் சார், நீங்கள் கொடுங்க சார், நீங்கள் பெரிய ஹீரோ சார், தனுஷோட பெரிய ஹீரோ சார் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஏற்றி விட்டாங்க. இவர் என்ன பண்ணார், ஓகே அப்படின்னு ஒன்று ரெண்டு படங்கள் கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. அவர் கொடுத்த அந்த படமெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரச்சனைக்குள்ளே மாட்டுது, தயாரிப்புலேயே பிரச்சனையை மாட்டி படம் ரிலீஸ் ஆகிறது மாதிரி பெரிய நஷ்டம். ஒரு நாள்லாம் பார்த்தீங்கன்னா நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஒரு ஃபோன் வருது. என்ன சார், என்ன நாளைக்கு என்ன படம் ரிலீஸ் ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிச்சா? அதெல்லாம் முடிகிறது இருக்கட்டும், நீங்கள் கொஞ்சம் இங்கே லேபுக்கு வாங்க அப்படிங்கிறாங்க. இவருக்கு அந்த புதுசு இல்லை, இவருக்கு என்ன தெரியாது. லேபுக்கு வாங்கணும், பெட்டிக்கிட்டே சாமி கீமி கும்பிட்டு அனுப்ப போகிறாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக ஜாலியாக போய் இறங்குறாரு. வாங்க சார், கொஞ்சம் உட்காருங்க சார், இந்த பாருங்க சார், இந்த பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை இருக்குன்னு டிஸ்ட்ரிபியூட்டர் சுற்றி வளைச்சிட்டாங்க. ஐயோ என்ன சார் இவ்வளோ பிரச்சனை சொல்கிறீங்க, நான் வாங்கின சம்பளமே கொஞ்சம் தான் அப்படிங்கிறாரு. சார் அதெல்லாம் வாங்கின சம்பளம் கொஞ்சம் தான் இருந்தாலும் அந்த சம்பளத்தை இப்போ கொடுத்தீங்கன்னா தான் படம் ரிலீஸ் ஆகும். சார் நான் ஏன் சார் வாங்கின சம்பளத்தை கொடுக்கணும், நான் வாங்கின சம்பளத்தை நடிச்சு கொடுத்துருக்கேன் சார் அப்படிங்கிறாரு. நீங்கள் நடிச்சு கொடுத்தீங்கன்னா உண்மைதான், இப்போ இந்த படம் நாளைக்கு ரிலீஸ் ஆகலைன்னா உங்கள் மார்க்கெட்டே போயிருமே. ஐயோ என்ன சார் சொல்கிறீங்க? ஆமாம் சார், உங்கள் உங்கள் படம் ரிலீஸ் ஆகலை, sivakarthikeyan படம் ரிலீஸ் ஆகலை, sivakarthikeyan படம் ரிலீஸ் ஆகலை, டிஃபிசிட்டு, அதாவது நஷ்டம் நஷ்டம் பேசிடுவாங்களே சார், என்ன சார் பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. சார் என்ன சார் செய்யணும் இப்போ அப்படின்ட்டு, போடுங்க கையெழுத்த அப்படின்னு சொல்லி கையெழுத்து போட்டுருக்காரு. ஐயோ என்னடா அது வம்பா போச்சு, வாங்கல சம்பளத்தையும் திருப்பி வாங்கி கொடு வாங்கிட்டாங்களே இவங்க அப்படின்னு சொல்லிட்டு மன வருத்தத்தோடு, அதாவது சந்தோஷமா வந்தவர் மன வருத்தத்தோட கார் ஏறி போயிருக்காரு. எப்போ காலையில் அதிகாலை நாலு மணிக்கே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது என்ன சிக்கலாக போச்சு அப்படின்னு சொல்லி அந்த நேரத்தில் வேற ஒரு படத்துக்கு அவர் வந்து தேதி வந்து கொடுத்துருந்தாரு.
வேற ஒரு நிறுவனத்துக்கு
ஆமாம், நிறுவனத்துக்கு. அந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா இவர் கொஞ்சம் வளர ஆரம்பிக்கும் போதே ஒரு அட்வான்ஸை கொடுத்துட்டாங்க. சின்ன அமௌண்ட்டு, பெரிய அமௌண்ட் இல்லை, சில கோடிகள்னு வச்சுக்கோங்களேன். இவர் வந்து ஒன்று ரெண்டு படங்கள் வெற்றி படங்கள் கொடுத்துட்டார் இல்லையா? வெற்றி படங்கள் கொடுத்தோன்னா நீங்கள் இந்த என்னோட படத்தை எப்போ பண்ண போறீங்க அப்படின்னு கேட்டு வந்துட்டாங்க. இவர் நினச்சி, ஐயோ சார் நான் வந்து இப்போ வந்து நாலஞ்சு படம் இட்டு கொடுத்துட்டேன், எனக்கு இப்போ சம்பளம் வேறு, நான் வேறு மாதிரி என்ன சம்பளம் வாங்கிட்டு இருக்கேன், நீங்கள் ஏதோ சின்ன அமௌண்ட்டு கமிட் பண்ணிட்டீங்க, என்னால் எல்லாம் முடியாது சார், இப்போ உடனே எல்லாம் பண்ண முடியாது, நான் கேட்குற சம்பளத்தை நீங்கள் கொடுங்க பண்ணித்தரேன் அப்படிங்கிறாரு. அவங்க என்ன சொல்கிறாங்க, அதாவது வந்து நல்ல இல்லை, நாங்கள் வந்து உனக்கு அக்ரிமெண்ட் போட்டு உங்களுக்கு வந்து ஒரு சம்பளம் பேசி அட்வான்ஸ்லாம் கொடுத்தாச்சு, ரெண்டு மூணு வருஷத்துக்கு இப்போ முன்னாடி அட்வான்ஸை வாங்கிட்டு மூணு வருஷமாக படம் பண்ணி கொடுக்காது உங்கள் தப்பு, இப்போ வந்து இந்த மூணு வருஷத்துக்குள்ளே நாலு படம் ஓடிடுச்சுன்னா அதுக்கு நாங்களா பொறுப்பு, வந்து பண்ணி கொடுங்க அப்படின்ட்டாங்க.
பிளாக் பண்ணிட்டாங்க அவரை.
பிளாக் பண்ணிட்டாங்க. ஐயோ இல்லை சார் முடியாது சார் அப்படிங்கிறாரு. அதெல்லாம் பண்ணி தான் சார் ஆகணும் அப்படிங்கிறாங்க. சார் நான் பண்ண முடியாது சார் அப்படிங்கிறாரு. ஆ கவுன்சிலில் எல்லாம் கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்து, அதாவது தயாரிப்பாளர் சங்கத்தெலாம் கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்து பஞ்சாயத்துலாம் பண்ணி, தம்பி வாங்கினீங்கல்ல? ஆமாம் வாங்கினேன். பண்ணணும்ல? ஆமாம் பண்ணணும். அன்னைக்கு சம்பளம் பேசினாங்களா? ஆமாம். அப்போ அன்னைக்கே பண்ணியிருக்க வேண்டியதானே அப்படின்னு கேட்டாங்க. இல்லை சார் நான் ஒரு ரெண்டு படம் நடிச்சுட்டு பண்ணலான்னு இருந்தேன். அப்போ அதுக்கு நீங்கள் ரெண்டு படம் நடிச்சீங்க, ஓகே, அதுக்கு அவர் பெருந்தன்மையாக விட்டு கொடுத்தார் தயாரிப்பாளர். இப்போ வந்து ரெண்டு படம் ஓடி போச்சுக்கிற சம்பளத்தை ஜாஸ்தி கேட்டால் அப்படின்னு சொல்லி லாக் பண்ணி அந்த படத்தை நடிக்க வச்சுட்டாங்க. அவருக்கு அந்த படத்தில் நடிக்கும்போதே பெரிய மன வருத்தம், என்னடா இது இன்னைக்கு வந்து என்ன ஊதியம் வாங்கிட்டு இருக்கோம், என்ன ஊதியத்துக்கு போய் நடிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த ரெண்டு அனுபவம், ரெண்டு மூணு அனுபவங்கள் இந்த மாதிரி ஆகிப்போச்சு. இதெல்லாம் பார்த்துட்டு அவர் ஒரு முடிவுக்கு வராரு, இனிமேல் வந்து வெளி கம்பெனிக்கு நடிச்சாதானே பிரச்சனை, நம்மளே படத்தை எடுப்போம், நம்மளே ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சினிமா தயாரிப்புக்குள்ளே வராரு. நேரடியாக தயாரிப்புக்குள்ளே வராமல் அவரோட மேனேஜர் ஆர்டி ராஜான்னு ஒருத்தர் இருந்தார், நண்பரும் அவர் நண்பரும் கூட, அவரை அவரை வந்து பினாமியாக போட்டு அவர் என்ன பண்ணுறாரு, ரெண்டு மூணு நாலு படங்கள் தொடர்ந்து வரிசையாக எடுக்கிறாரு. முதல் படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நஷ்ட கணக்கு காட்டுறாரு மேனேஜர். நஷ்ட கணக்கு காட்டுறாரு இல்லை, நஷ்டமாகி போச்சு சார், தா சார் இப்படி ஆகி போச்சு சார், பார்த்துக்கலாம் விடுங்க, நம்ம கொடுத்துடலாம், அதான் வழக்கமாக கொடுத்துக்கிட்டு தானே இருக்கோம் ஒவ்வொரு படத்துக்கும் அப்படின்னு சொல்லி அதுக்கு கொடுக்குறாரு. இன்னொரு படத்துக்கு கொடுக்குறாரு.
சார், இதற்கிடையில வந்து அன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் வந்து sivakarthikeyan வந்து பார்க்கவே முடியாது, யார் போய் பார்க்க முடியும்? எந்நேரம் வந்து பார்த்தீங்கன்னா அவரை சுற்றி ஒரு பெரிய வளையம் இருந்துக்கிட்டே இருந்தது. கூட வந்து பார்த்தீங்கன்னா நாலு பவுன்சர் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. ஆடியோ லான்ச்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிக்கு ஈக்குவலாக வந்து பயங்கரமாக ப்ரொமோட் பண்ணாங்க. அதுக்கே நிறைய செலவுகளை வந்து இழுத்து விட்டாங்கன்னு சொன்னாங்க. உண்மைதானா?
அதான் உண்மைதான். அதான் சொல்கிறேன்ல, அதாவது வந்து sivakarthikeyan சும்மா இருந்தாலும் கூட இருக்கவங்க சும்மா இருக்க மாட்டாங்க. எப்படி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு மார்க்கெட் வந்துருச்சுன்னா யார் உங்கள் கூட வந்து சேர்றாங்கன்னே தெரியாது, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களாலும் தெரியாது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ நீ நீங்கள் தயாரிப்பாளர் ஆகிட்டீங்க அப்படிங்கிற, ஆமாம் அப்படிங்கிறார் இவர். அவங்க உடனே பண்ணீங்கன்னா, நீங்கள் வந்து தனுஷ் ஆஃபீஸ்க்கு ஏற்ற மாதிரி ஆஃபீஸை போடுங்க அப்படிங்கிறாங்க. சார் அது தப்பாயிரும் சார், வேண்டாம் சார், அவர் தான் எனக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. அதெல்லாம் அப்புறங்க, சினிமாவில் ஏதுங்க வாய்ப்பு கொடுத்தாரு கீப்பு கொடுத்தாருலாம், போடுங்க ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லி தனுஷ்க்கு எய்த்தாப்புலேயே பார்த்தீங்கன்னா தனுஷை விட பிரம்மாண்டமான ஒரு ஆஃபீஸ் போடுறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வீடியோ காமிச்சு கேட்டிருக்காங்க, அதை பாருங்க, என்ன யார் எத்தனை பேர் போகிறாங்க பார்த்தீங்களா, அவன் கூட ஒரு எட்டு பேர் போகிறாங்கல்ல, பிளாக் கேட். ஆமாம், எனக்கு எதுக்கு சார், என்ன யார் சார் என்ன சார் பண்ண போகிறாங்க, அதெல்லாம் இல்லை, ஹீரோ ஆகிட்டீங்க, ஒரு எட்டு பிளாக் கேட்டை வைங்க, அதாவது வந்து இந்த இந்த பவுன்சஸ் பவுன்சஸ் வைங்க அப்படின்னு சரிங்கண்ணா, அது பவுன்சஸ் வைக்கிறார். இந்த மாதிரி பண்ணீங்கன்னா ஆடியோ ரிலீஸை பிரம்மாண்டமாக பண்ணணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும். ரஜினிக்கு ஈக்குவலாக நீங்கள் சொன்னீங்கல்ல, ரஜினி படத்துக்கு ஈக்குவலாக பெரிய பெரிய ஆடியோ லான்ச் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சாங்க. sivakarthikeyan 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 பெரிய லெவலில் பேசுகிற அளவுக்கு பண்ணாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா வந்த படம் எடுத்த படம் எல்லாமே நஷ்டம் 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 அப்படின்னு ஆகிப்போச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கிட்டத்தட்ட எப்படி ஒரு கோடி ரெண்டு கோடி கடன் இல்லை, அதாவது வந்து எண்பது கோடி கடன். அப்போ இவர் நினச்சி பார்க்குறார், ஐயோ நம்ம தனுஷோடே நான் இருந்திருந்தோம்னா பாதுகாப்பாக இருந்திருக்குமே, அவரே நமக்கு வந்து இந்த படத்தில் நடிங்க, அந்த படத்தில் நடிங்க, என் படத்தில் ஒன்று ரெண்டு நடிங்கன்னு வந்து ஹெல்ப் பண்ணியிருப்பாரு, நட்போடு இருந்திருப்பாரு, இப்போ இப்படி ஆகி போச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு மனநிலைக்கு வந்துட்டார். அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாரு, அந்த கடனெல்லாம் ஒவ்வொரு படமும் நடிக்கிறார். இந்த இந்த இடத்துல பாருங்க, ஒரு ஆடியோ வெளியீடுன்னு நினைக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா நான் நடிக்கிற சம்பள பணத்தெல்லாம் பிடுங்கிட்டு போயிடறாங்கன்னு கண்ணீர் விட்டு அழுக ஆரம்பிச்சார்.
மிரட்டுறாங்க.
மிரட்டுறாங்க அப்படின்னு கண்ணீர் விட்டு அழுக ஆரம்பிச்சார். அதெல்லாம் யாரும் மிரட்ட மாட்டாங்க. எதுக்கு மிரட்டுறாங்க? கடன் வாங்கிட்டாரு, அந்த கடனுக்கு வந்து நஷ்டமாயிருச்சு. நஷ்டமாட்டா கடன் வட்டியோட கட்டணும்ல, ஃபைனான்சியர் சும்மா விடுவாங்களா? பணத்தை கேட்குறாங்க, அவ்வளோதான். யாரும் மிரட்டெல்லாம் இல்லை. ஸோ அந்த பணத்தெல்லாம் அடைக்கிறார். ஆனால் வந்து sivakarthikeyan என்ன பண்ணுறாருன்னா, அது வந்து அந்த இடத்துல sivakarthikeyan நம்ம பாராட்டணும். கடுமையாக அடுத்தடுத்த படங்கள் உழைச்சி ஒவ்வொரு படங்களில் வாங்குற சம்பளங்களை வந்து கரெக்டாக அவங்களுக்கு டக்கு டக்கு டக்குன்னு கொடுத்து அடைச்சி முடிச்சிடறாரு. வேற வேற படம் நடிக்க ஆரம்பிச்சார். சொந்த படத்தை குறைச்சிட்டு வேற வேற ப நிறுவனங்களுக்கு பணம் படத்தை நடித்து நல்ல சம்பளம் வாங்கி குறைச்சி குறைச்சி எல்லாம் பண்ணி இன்னைக்கு கிட்டத்தட்ட எண்பது கோடி ரூபா கடனில் இருந்த sivakarthikeyan இப்போ கடன்லேருந்து வெளியில் வந்துட்டார். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க ஆரம்பிச்சு. அந்த ஆடி ராஜாக்கும் அவருக்கு கூட ஏதோ பிரச்சனை இப்போ அவரோட இல்லை. ஸோ இன்னைக்கு sivakarthikeyan வந்து ஒரு நல்ல நிலைமையில் இருக்கார்.
இப்போ இதுக்கு நடுவில் இதே மாதிரி ஒரு கடன் பிரச்சனையில வந்து தனுஷ் சாரும் மாட்டினாரு. ஒரு வீடு பிரச்சனையில வந்து ஆரம்பிச்சு யாருமே வாங்க வேணாம்னு சொன்னப்போ கூட வாஸ்துலாம் பார்க்காம வாங்கினாரு, பெரிய அளவில் லாக் ஆனாரு அப்படின்னு சொல்கிறாங்களே.
இல்லை இல்லை தனுஷும் பார்த்தீங்கன்னா தயாரிப்பு பண்ணார். வேற என்ன பண்ணார், வண்டபாட்டு நிறுவனம்னு சொல்லி ஒரு நிறுவனத்தை ஆரம்பித்து அவரும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அடுத்தடுத்த படங்கள் ஆரம்பிக்க ஆரம்பித்தார். அவரும் நடித்தார். வேறு வேறு வெளி கதாநாயகர்லாம் போட்டு பண்ணார். நிறைய படங்கள் வந்து பிரச்சனை தான், எல்லாமே நஷ்டம் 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 அப்படின்னும் போது தனுஷே பெரிய சிக்கலில் மாட்டின மாதிரி ஒரு ஃபீலிங் வந்துருச்சு. அந்த நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா அந்த விக்னேஷ் சிவன் நயன்தாரா அவங்க நடித்தாங்களே நானூறு ரவுடி தான், அந்த படத்தை தயாரிக்கிறாரு. விக்னேஷ் சிவன் என்ன பண்ணுறாரு, நயன்தாராவை லவ் பண்ணுறாரு. அந்த காலகட்டங்களில் தான் அவர் அந்த படத்தை லவ் பண்ணுறதுனால உருகி உருகி எடுக்கிறார். அப்படி எடுக்கிறாரு, இப்படி எடுக்கிறாரு, இழைச்சி இழைச்சி எடுக்கிறாரு.
இழைக்கிறாரு.
அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப பல கோடி பணம் செலவாக ஆரம்பிச்சிச்சு. தனுஷ் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே பயந்துடுறாரு, ஐயோ என்னடா அது பெரிய சிக்கலாக போச்சு, இப்படி எடுத்துக்கிட்டே இருக்காங்களே படத்தை அப்படின்னு. அப்புறமா நிறையா சிக்கல்லாம் தீர்த்து அந்த நயன்தாரா கூட கொஞ்சம் பணம் கொடுத்தாங்க அந்த படத்துக்கு. எல்லாம் முடிச்சு கிடிச்சு அந்த படத்தை ரிலீஸ் பண்ண அந்த படம் வெற்றி படமாக இருந்துச்சு. ஸோ தொடர்ந்து படங்கள் எடுத்ததில் வந்து தனுஷ்க்கு பெரிய தோல்வி, பெரிய நஷ்டம். அவரும் கடனாக மாட்டிக்கிறார், sivakarthikeyan மாதிரி அவனும் கடனாக மாட்டிக்கிறார். அப்புறம் என்ன ஆகுதுன்னா, போயஸ் கார்டனில் வந்து ஒரு வீடு, அதாவது வந்து ஒரு இடம் இருக்குது, காலி இடம். அந்த இடம் பார்த்தீங்கன்னா யாருமே வாங்கலை. ரொம்ப வருஷங்களாக அது வந்து காலியாகவே இருக்குது. யாருமே வந்து அதை வாங்குறதுக்கு முன் வரலை. பல நேரங்களில் பார்க்குறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா யாரோ என்ன சொல்லுவாங்க போல், சார் இந்த இடத்த வாங்காதீங்க, இது ராசியான இடம் கிடையாது, வாஸ்து பிரச்சனை இருக்குது, இந்த இடம் வாங்கினீங்கன்னா நிறைய சிக்கல் வரும், குடும்பத்தில் பிரச்சனை வரும், அதெல்லாம் சொல்லியிருக்காங்க நிறைய தனுஷ்கிட்ட.
வாஸ்து சர்ச்சனை வரும்
அப்போ தனுஷ் சொல்லியிருக்காரு, இல்லை இல்லை நான் இந்த இடத்த வாங்கிக்கிறேன், எனக்கு பிடிச்சிருக்கு, அதாவது எங்கள் மாமனார் வீடு பக்கத்துலேயே நான் வீடு கட்டணும், ஐஸ்வர்யா வந்து வந்து போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்த வாங்குறாரு. இடத்த வாங்கி சும்மா இல்லை, கிட்டத்தட்ட பல கோடி கொடுத்து வாங்குறாரு. பல கோடி கொடுத்து வாங்குற காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா அவரே வந்து படம் எடுத்து கடனில் இருக்காரு. ஸோ இதை வாங்குறதுக்கும் மேலும் ப பணம் வாங்கி இந்த இடத்த வாங்குறாரு. இடத்த வாங்கி பூஜை போடுறாங்க. பூஜை, அந்த பூமி பூஜைன்னு ஒன்று போடுவாங்கல்ல, அந்த பூமி பூஜை போடும்போது பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யாவும் தனுஷும் சேர்ந்து போடுறாங்க. அந்த பூமி பூட்டை பூஜை போட்ட கொஞ்ச நாள்லேயே வந்து இப்போ அந்த பில்டிங்கை தொடங்குறாங்க இல்லையா, அந்த கட்டடம் கட்ட வேலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை வந்துருச்சு. யார், ஐஸ்வர்யாவுக்கும் தனுஷ்குள்ள பிரச்சனை வந்து புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா பிரிஞ்சிடுறாங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் அவருக்கு வந்துச்சு. அந்த வாஸ்து சரியில்லைன்னு சொன்னாங்கல்ல, அதனால் இருக்குமோ இதனால் இருக்குமோன்னு அவர் கொஞ்சம் பயங்கள்லாம் கூட இருந்துச்சு தனுஷ்க்கு. ஆனால் நம்பிக்கையாக வந்து கடனை வாங்கி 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 போட்டு கட்டடத்தை நல்லபடியாக நூற்றி ஐம்பது கோடி ரூபா அந்த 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 வீடு செலவழித்து அவர் முடிச்சிடுறாரு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவர் வந்து படம் எடுத்த வகையில் கடனானார், இந்த வீடு கட்டுற வகையில் பெரிய லெவலில் கடனானார். இந்த கடனெல்லாம் அடைக்கிறதுக்கு தனுஷ் என்ன பண்ணாருன்னா, என்ன அது எப்படி sivakarthikeyan எப்படி வெளியில் நிறைய படங்கள் நடிக்க ஆரம்பிச்சாரோ அது மாதிரி தமிழில், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹிந்தியில், அப்புறம் தெலுங்கில், அப்புறம் வந்து ஹாலிவுட்டில், அப்புறம் வந்து இங்கிலீஷ் படம் கூட நடித்தார்.
ஹாலிவுட்ல.
ஸோ இந்த பணமெல்லாம் வாங்கி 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 டோட்டலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த கடன்லாம் வந்து தனுஷும் அடைச்சிட்டாரு. இப்போ தனுஷ் வந்து சேஃபாக இருக்கார். இன்னும் நிறையா வெற்றி படங்களை அவரும் கொடுத்துட்ருக்காரு. இப்போ என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இந்த இடத்துல அதாவது வந்து சந்தானம் சந்தானத்தை சிம்பு அறிமுகப்படுத்தினா அறிமுகப்படுத்திட்டு போட்டோம் அப்படின்னு விட்டுருந்தா இந்த நிலைமையே தனுஷ்க்கு வந்திருக்காது. எந்த நிலைமை? sivakarthikeyan சாரி sivakarthikeyan இவர் இவருக்கு எதிர்ப்பாக போட்டி நடிகராக வந்து தனுஷை விட பெரிய சம்பளம் வாங்குற ஒரு நடிகராக வந்துட்டார். இந்த சிக்கல்லாம் தேவையா?
இது இதே மாதிரி ரஜினி சாரும் இதே மாதிரி ஒரு பில்டிங் கட்டுற விஷயத்துல வந்து லாக் ஆனாரு, அதுக்காகவே ரொம்ப நாள் எஃபோர்ட் போட்டாருலாம் சொல்றாங்க, உண்மைதானா?
இல்லை இல்லை உண்மைதான். அது என்ன அப்படின்னா, ரஜினி சார் ஆரம்ப காலத்தில் ஸ்கூட்ரு ஒன்று வச்சுருப்பார். ஒரு ஸ்கூட்ரு வச்சுக்கிட்டு அப்படியே வந்து எல்லா ஷூட்டிங்கும் போயிட்டு வந்துட்டு இருப்பார். நான் சொல்கிறது ரஜினி சாரோடைய தொடக்க காலம். அப்போ வந்து ரஜினி சார் ஒன்று ரெண்டு பேர்கிட்ட பேசும்போது என்ன சொல்லுவாராம், அதாவது வந்து எனக்கு வந்து அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூட்ரு, அதுக்கு போடுறதுக்கு ரெண்டு லிட்டர் பெட்ரோலு, ஒரு சிகரெட் பாக்கெட்டு, இது இருந்தால் போதும், அப்பப்போ ஒரு ரெண்டு டீ சாப்பிட்டா போதும் அப்படின்னு சொல்லுவாராம். ஏன்னா அவ்வளோதான் ரஜினி சார் எதிர்பார்த்தாரு. உண்மையாலுமே சிம்பிளிசிட்டி, எளிய மனிதர் தானே.
சிம்பிளிசிட்டி.
இன்னைக்கு கூட இவ்வளோ பணம் இருக்குது, காசு இருக்குது, அதை எங்கேயுமே காமிச்சிக்க மாட்டார். ஒரு ஒரு நடை உடை பாவனத்திலே இன்னைக்கு என் எந்த காலத்துலேயுமே திமிர்த்தனமோ எதுவுமே ரஜினி சார்ட்ட இருந்ததில்லை. அதே மாதிரி தொழில் அப்படின்னு வந்துட்டா பக்தியோடு ந ந நடித்து கொடுப்பாரு. இன்னைக்கு கிட்டத்தட்ட எழுபத்தி நாலு வயசுலேயும் பார்த்தீங்கன்னா பல படங்கள் தொடர்ந்து நடிச்சிட்டு இருக்கிறாருன்னா அதுக்கு வந்து ரஜினி சாரால் மட்டும்தான் அது முடியும். அந்த மாதிரியான ஒரு ஒரு மனிதர் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அவருக்கு அதிகபட்சமான பேர் புகழ் இருக்குது. அந்த சூப்பர் ஸ்டார் பட்டம் ஐம்பது வருஷமாக தொடர்ந்து இருக்குது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு பெரிய நடிகராக இருக்கார். பெரிய வியாபாரம், அவர் படம்னா பெரிய வியாபாரம் பண்ணக்கூடிய படங்களாக இருக்குது. அவருடைய படங்கள்னா பெரிய கலெக்ஷன் பண்ணக்கூடிய படங்களாக இருக்குது. ஏன் நம்ம இன்னைக்கு தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச கலெக்ஷன் யார் என்ன படம் எடுத்திருக்காங்கன்னா ஜெயிலர் எடுத்திருக்கு, அப்புறம் வந்து எந்திரன் டூ பாயிண்ட் ஓ எடுத்திருக்கு. இந்த ரெண்டு படமே ரஜினி படம் தானே. ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல மனிதர் ரஜினி. ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மவுண்ட் ரோடு இருக்குல்ல, அந்த மவுண்ட் ரோடில் அந்த ஜெமினி பிரிட்ஜுன்னு சொல்கிறாங்களா, அந்த இப்போ அண்ணா சா அண்ணா பிரிட்ஜு, அந்த அண்ணா சாலையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பெரிய வளையமாக வந்து பார்த்தீங்கன்னா ஜெமினி ஸ்டுடியோன்னு ஒரு ஸ்டுடியோ இருந்துச்சு. அந்த ஸ்டுடியோவில் அப்போ படப்பிடிப்புலாம் நடக்கும். இந்த ஜெமினி ஸ்டுடியோ யாரோடதுன்னா அந்த ஆனந்த விகடன் குரூப் இருக்காங்கல்ல, அவங்களோட ஸ்டுடியோ அது. அந்த படப்பிடிப்புக்கு ஸ்கூட்டரில் ஒரு தடவை வந்து ரஜினி போயிருக்காரு. ரஜினி போனப்போ கொஞ்சம் லேட்டாக போயிட்டார். அப்போ வந்து ரஜினிகிட்ட யாரோ அந்த ப்ரொடக்ஷன் மேனேஜரு, சினிமானா ஒரு நாலஞ்சு பேர் குரூப் குரூப்பாக பேசுவாங்களே, ரஜினி ஸ்கூட்டர்லேருந்து இறங்கினோன்னா என்ன ரஜினி லேட்டாக வரீங்க அப்படின்னோடனே, இல்லை சார் ரொம்ப டிராஃபிக் சார் அப்படி இப்படின்னு ஏதோ சொல்லியிருக்காரு. அப்போ வந்து சொல்லியிருக்காரு, அப்போ அதாவது இன்னொருத்தர் பக்கத்துல இருந்தவர் சொல்லியிருக்காரு, ஆமாம் ரஜினி வந்து மவுண்ட் ரோட்லேயே ஒரு வீடு வாங்கிட்டாருன்னா கரெக்ட் டயத்துக்கு வந்துடுவார் அப்படின்னு சொல்லி சிரிச்சிருக்காங்க எல்லாரும் கிண்டலாக. ஒரு நாலஞ்சு பேர் ரஜினி என்ன நினச்சிருக்காரு, என்னையாடா நக்கல் பண்ணுறீங்க, ரஜினியோட மனசில் வந்து தோணுனதை வந்து ரஜினி சார் என்னையாடா நக்கல் பண்ணுறீங்க, நான் பாடுறேன் என்னடா பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிற்காலத்தில் அவர் சம்பாரித்து அதே அந்த ஜெமினி ஸ்டுடியோ இருந்த இடம் வந்து இப்போ விற்றுட்டாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வேறு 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 கட்டடங்கள்லாம் வந்துருச்சு. அதே இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கட்டடத்தை வந்து ரஜினி சார் வாங்குறாரு. அதாவது வந்து அன்னைக்கு வந்து மனசில் நினச்சார்ல நான் வாங்குறேன் அப்படின்னு, அதை வந்து செஞ்சு காமிச்சார். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரஜினி சார்கிட்ட இந்த இடத்துல இன்னொரு உதாரணம் சொல்லலாம், அது இன்னும் பொருத்தமாக இருக்கும். எப்படின்னா ரஜினி சாரே ஒரு ஆடியோ வெளியீட்டு மேடையில் பேசினார். அதாவது ஆரம்ப காலத்தில் வந்து நான் வந்து பதினாறு வயது நிலையெல்லாம் ரிலீஸ் ஆகிருக்கும் போது நான் ஒரு ஷூட்டிங்க்கு வந்து போனேன். அப்போ அந்த ப்ரொடியூசர்கிட்ட வந்து ஒரு அட்வான்ஸ் கொடுங்க சார்னு சொன்னேன். நீங்கள் ஷூட்டிங் வாங்க, நான் அன்னைக்கே தரேன்னு சொன்னார். நான் காலையில் மேக்கப் போடுறதுக்கு முன்னாடி அட்வான்ஸ் எங்கே சார்னு கேட்டேன். ஆயிரம் ரெண்டாயிரம் தான் அட்வான்ஸ் எங்கே கேட்டேன். அந்த ப்ரொடியூசர் வந்து என்ன, நீ என்ன பெரிய நடிகனா நீனு, என்ன அட்வான்ஸ் கொடுத்தா தான் நடிப்பியா என்ன அப்படின்னு கேட்டிருக்காரு. சார் நான் அட்வான்ஸ் தானே சார் கேட்டேன், நான் நடிக்கிறேன், வேலை பார்க்குறேன், ஊதியம் தானே சார் கேட்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதெல்லாம் உனக்கு ஒன்றுலாம் அதெல்லாம் தர முடியாது, அட்வான்ஸ் வாங்கி தான் நடிப்பேன் நீனு அப்படின்னு சொல்லியிருக்காரு. போ போ, இந்த படத்துல நீ இல்லை அப்படின்னு சொல்லிட்டாராம் அந்த ப்ரொடியூசர். இந்த வந்து ரஜினி சார் என்ன பண்ணியிருக்காரு, என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. என்னையே சார் வர வச்சிங்க, அதெல்லாம் வேண்டாம், நீ கிளம்பி போங்க அப்படின்ட்டு இருக்காரு. சரி சார், நீங்கள் காரில் கூப்பிட்டு வந்து நீங்கள் கார் கொடுங்க சார், நான் இப்போ இது ஆழ்வார்பேட்டுக்கிட்ட இருக்கேன், இந்த புதுப்பேட் கார்டன் ராயப்பேட்டாவில் இருந்தார், அங்கே இருக்கேன், கொண்டு போய் இறக்கி விட்டு சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதெல்லாம் எதுவும் தர முடியாது, நடந்தே போ அப்படின்னு இருக்காரு. ரஜினி சார் அன்றைக்கி வந்து அவ்வளோ மனவேதனை அடைஞ்சிருச்சு. அதாவது வந்து ரஜினி சார் சொன்ன இந்த ஸ்டேட்மெண்ட்டு அது கேட்கும் போதே வேதனையாக இருக்கும். ஏவிஎம் ஸ்டுடியோவிலேருந்து நம்ம இப்போ ராயப்பேட்டையில் இருக்கிற புதுப்பேட் கார்டன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நடந்தே வந்திருக்கார். அப்போ பஸ்ஸில் போகிறவங்கெல்லாம் பார்த்துட்டு, அப்போ தான் பதினாறு வயது நிலை வந்திருக்கு, பரட்டைன்ற கேரக்டர் நடிச்சிருந்தார்ல, பார்த்துட்டு இதே பரட்டடா, டே இதை போகிறான் பாரு பரட்டடா, டே டே பரட்டடா பரட்டடான்னு எல்லாம் சொன்னாங்களாம். அப்போ ரஜினி சார் நினச்சாராம், நம்மளை வந்து அதாவது வந்து இவங்கெல்லாம் கிண்டல் பண்ணுறாங்களோ அப்படின்னு நினச்சாராம். ஆனால் அன்னைக்கே ரஜினி சார் வந்து பாப்புலர் ஆக ஆரம்பிச்சிட்டார். அப்போ நடந்து வந்த அன்னைக்கே ரஜினி சார் நினைச்சாராம், இதே ஏவிஎம் ஸ்டுடியோக்குள்ளே ஃபாரின் காரில் டிரைவர் போட்டு டிரைவருக்கு யூனிஃபார்மோட நான் வந்து இறங்குவேன், இறங்கும் போது டோரை வந்து ஒருத்தன் திறப்பான், எனக்கு சல்யூட் அடிப்பான், அப்படி நான் பண்ணுவேன் அப்படின்னு நினச்சான். அதே மாதிரி செஞ்சு காமிச்சேன் அப்படின்னு ரஜினி சார் ஒரு ஆடியோ மேடையில் சொன்னார். அன்னைக்கு பயங்கர கிளாப்ஸு. இதே மாதிரி தான் அந்த சம்ப சம்பவம் மவுண்ட் ரோட்டில் கட்டடம் வாங்கின சம்பவமும். அதாவது வந்து என் ரஜினி சார் வந்து வெளியில் சொல்ல மாட்டார், யார்ட்டையும் வந்து காமிச்சிக்க மாட்டார், செஞ்சு காட்டுவார். அந்த மாதிரி ஒரு மனுஷன். ஸோ அவர் வந்து இந்த இந்த சேலஞ்சில் வந்து அவர் வெற்றி பெற்றார்.
ஓகே சார், இந்த சினிமா இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் இப்போ பழசை நினைக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரொம்ப கம்மி தான் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அதில் ஒரு சில பேரில் வந்து ரஜினி சார் வந்து என்றைக்குமே பழசை மறக்க மாட்டார் அப்படின்னு தெரிஞ்சுது. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த வீடியோ sivakarthikeyan பார்த்தாருன்னா கூட ஃபீல் பண்ணார் போல இருக்கு. சார் நம்ம நம்ம நடுவில் எவ்வளோ பிரச்சனை வேணாலும் இருக்கட்டும் தனுஷ் கூட, பட் ஒரு காலத்தில் நம்மளை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணார்ல, ஒரு நண்பர் தானே அப்படிங்கிறத வந்து அவருக்கு ஒரு நல்ல ஒரு குட் ஃபீலிங் வந்தால் சரி, ரெண்டு பேருமே இணைஞ்சா நம்மளுக்கு அதோட சந்தோஷம்.
இல்லை இல்லை, அதாவது வந்து நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன், நீங்கள் வந்து அதை ஆசைப்படுறீங்க, இவங்க இணைஞ்சா சந்தோஷம், அவங்க இணைஞ்சா சந்தோஷம்னு. அதாவது வந்து சினிமாவில் வளர்த்து விட்டவங்களை தான் முதல்ல வந்து ஃபோனை கட் பண்ணுவாங்க, முதல்ல வந்து ஃபோனை பிளாக் பண்ணுவாங்க, முதல்ல வந்து தொடர்பை துண்டிப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நன்றின்னு ஒரு வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கும் சினிமாக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது. ஆனால் அடிக்கடி பார்த்தீங்கன்னா அவர் என்னை வளர்த்து விட்டாரு, நன்றி இல்லாமல் போயிட்டாரு அப்படின்ற வார்த்தைகள் நம்ம கேட்டிருப்போம். இது இதனால தான் பல பேரை வந்து பல பேர் வளர்த்து விட்டவங்களை திரும்பி பார்த்த சரித்திரமே கிடையாது சினிமாவில்.
ஓகே சார், நன்றி சார்.
நன்றி.